கட்டுரை. கல்வியின் முக்கியத்துவம். கல்வி என்பது மனித வாழ்க்கையின் அடிப்படை அம்சமாகும். ஒரு மனிதன் பிறந்து வளரும் போது அவருடைய அறிவு வளர்க்கப்படும் முக்கியமான வழி கல்வியாகும். கல்வி இல்லாமல் ஒரு மனிதன் முழுமையான மனிதராக மாற முடியாது. கல்வி மனிதனுக்கு திறன், நம்பிக்கை மற்றும் சமூகத்தில் வாழும் வழிகளை தருகிறது. பழைய காலங்களில் கல்வி குடும்பத்திலோ ஆசான்களின் வழியிலோ கற்பிக்கப்பட்டது. ஆனால் இன்று பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் பல கல்வி நிறுவனங்கள் கல்வியை தருகின்றன. இவை நமக்கு விஞ்ஞானம், கணிதம், மொழிகள், வரலாறு போன்ற பல பாடங்களை கற்றுத் தருகின்றன. இதன் மூலம் நாம் உலகை புரிந்து கொள்ள முடிகிறது. கல்வி என்பது அறிவை பெற்றுத்தரும் ஒரு கருவி மட்டுமல்ல, அது நமக்கு நல் நல்ல மனித நலன்களையும் கற்றுத் தருகிறது. உதாரணமாக நற்பண்புகள், ஒழுக்கம், மரியாதை, நேர்மையை கல்வி வழியாகவே நாம் கற்றுக்கொள்கிறோம். கல்வி பெற்ற ஒருவருக்கு சமூகத்தில் நல்ல இடமும் மரியாதையும் கிடைக்கும். இன்றைய உலகம் தொழில்நுட்ப வளர்ச்சியால் வேகமாக மாறுகிறது. இந்த மாற்றத்திற்கு ஏற்றவாறு வாழ கற்றல் அவசியம். கல்வி இல்லாமல் ஒரு மனிதன் புதிய தொழில்நுட்பங்களை புரிந்து கொள்ள முடியாது. அதனால் நவீன உலகத்தில் முன்னேற கல்வி மிகவும் தேவைப்படுகிறது. அதே சமயம் கல்வி அனைவருக்கும் சமமாக கிடைக்க வேண்டும். பலரும் ஏழ்மையின் காரணமாக பள்ளிக்கூடம் செல்ல முடியாமல் இருக்கின்றனர். அரசு மற்றும் தனியார் அமைப்புகள் இந்நிலைமை மாற்ற மாற்ற வேலை செய்ய வேண்டும். எல்லா குழந்தைகளும் கல்வி பெறும் வரை நம் சமூக வளர்ச்சி முழுமையாக இருக்காது. மேலும் பெண்கள் கல்வியையும் ஊக்குவிக்க வேண்டும். ஒரு பெண் கல்வி பெற்றால் ஒரு குடும்பம் கல்வி பெறுகிறது என்பதே பழமொழி. பெண்களின் கல்வி சமூக வளர்ச்சியில் மிகப்பெரிய பங்காற்றும். முடிவாக கல்வி என்பது ஒவ்வொருவருக்கும் உயிர் போல தேவை. அது இல்லாமல் வாழ்க்கை வளர்ச்சி பெற முடியாது. நல்ல வேலை, நல்ல வாழ்க்கை, நல்ல சமூக நிலை ஆகியவை அனைத்தும் கல்வியின் மூலம் கிடைக்கின்றன. எனவே நாம் அனைவரும் கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்ந்து மற்றவர்களுக்கும் கல்வி பெற உதவ வேண்டும்.